shruthinarayanan அந்த மாதிரி வீடியோ எடுத்தது யார்? போட்டுடைத்த பாடகி சின்மயி. சிறகடிக்க ஆசை சீரியலில் ரோஹிணிக்கு தோழியாக வித்யா எனும் கேரக்டரில் நடித்து வருபவர் சீரியல் நடிகை ஸ்ருதி நாராயணன். இந்த சீரியலில் ரோஹிணிக்கு துணை நிற்பதோடு அடிக்கடி அவருக்கு தக் லைஃப் கொடுத்து வரும் இவர் மிகவும் பிரபலமாகியுள்ளார். இந்த நிலையில் shruthinarayanan அந்தரங்க வீடியோ என்ற பெயரில் ஒரு வீடியோ இணையத்தில் உலா வந்து கொண்டிருந்தது. ஒரு வீடியோ வெளியாகி பரபரப்பு அடங்குவதற்குள் அடுத்து பார்ட் டூ என அடுத்த shruthinarayanan அந்தரங்க வீடியோ என்ற பெயரில் வெளியாகி என்னதான் நடக்கிறது என்கிற குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில் பதினான்கு நிமிடம் ஓடும் அந்த இரண்டு வீடியோவில் ஸ்ருதி நாராயணன் வீடியோ கால் பேசுவது போன்றும் அதில் உடை இல்லாமல் எதிரே இருப்பவர் சொல்வதையெல்லாம் இவர் செய்வது போல காட்சிகள் இருப்பதாக கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து இதில் சம்பந்தப்பட்ட நடிகை ஸ்ருதி நாராயணன் தன்னை பற்றி பரவும் வீடியோ ஏஐ மூலம் மார்பிங் செய்யப்பட்டு இருக்கிறது என்பதை சூசகமாக அறிவித்திருக்கிறார் ஸ்ருதி. மேலும் நானும் ஒரு பெண்தான், எனக்கும் உணர்வுகள் உண்டு, அனைத்தையும் காட்டுத்தீ போல் பரப்பாதீர்கள் என தெரிவித்த நடிகை ஸ்ருதி நாராயணன் மேலும் உங்கள் தாய் சகோதரி காதலிக்கும் என்னை போன்ற உடல் உள்ளது, வேண்டுமென்றால் அவர்களின் வீடியோக்களை பார்த்து ரசியுங்கள் என மிக கோபமாக காட்டமாக தன்னுடைய வீடியோ என்றும் பரவும் அந்த வீடியோ குறித்து சீரியல் நடிகை ஸ்ருதி நாராயணன் காட்டமாக பதிலளித்திருந்தார். இந்த நிலையில் இது குறித்து பாடகி சின்மயி தன்னுடைய கோபத்தை பகிர்ந்துள்ளார். அதில் வீடியோவை வெளியிட்டது ஆண்கள்தான், அதை பகிர்ந்ததும் பரப்பியதும் அவர்கள்தான். அதே ஆண்கள்தான் லஞ்சம் கொடுப்பது தவறு, லஞ்சம் வாங்குவது குற்றம் என்று பேசுகிறார்கள். ஆனால் லஞ்சம் இல்லாமல் எதுவுமே நடக்காது என்பதையும், பெண்கள் சமரசம் செய்ய மறுப்பதால் வேலைகளை இழக்க நேரிடுகிறது என்பதையும் அவர்களை ஒப்புக்கொள்கிறார்கள் என தெரிவித்த சின்மயி, மேலும் அந்த வீடியோ வெளியிட்ட மனிதரை பற்றி யாரும் பேசுவதே கிடையாது. தவறு செய்த ஆண்கள் தொடர்ந்து மக்களால் கொண்டாடப்படுகிறார்கள். ஆனால் ஒரு பெண் சமூகம் தன்னை தொடர்ந்து நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். அந்த வீடியோவை வெளியிட்ட ஆண்கள் யார்? அதை பரப்பியவர்கள் யார்? ஒரு நபர் படம் எடுத்தாலும் அதை பகிர்வதற்கு பலரும் தயாராக இருக்கிறார்களா என கேள்வி எழுப்பிய சின்மயி, மேலும் இது போன்ற எல்லா நரக அரக்கர்களும் அழிந்து போக வேண்டும், நாசமாய் போங்க, உங்களை இப்படி வளர்த்தவர்களோடு சேர்ந்து முழுதாக அழிந்து போங்கள் என்று கோபத்தில் கொந்தளித்துள்ளார் சின்மயி. இந்த நிலையில் இந்த விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட ஸ்ருதி நாராயணன் சொன்னது போன்று அது ஏஐ வீடியோவாக இருந்தாலும் அதை உருவாக்கியது யார், அந்த வீடியோவை இணையதளத்தில் பதிவு செய்தது யார் என்பதை கண்டுபிடித்து தக்க தண்டனை பெற்றுத்தரும் வகையில் ஸ்ருதி நாராயணன் போலீசில் புகார் தெரிவிக்கலாம். அதேபோன்று நாசமா போவீங்க, அழிந்து போவீங்க என சாபம் விடும் சின்மயி அந்த வீடியோவை வெளியிட்டது ஆண்தான் என்று குறிப்பிட்டுள்ளவர் யார் அந்த ஆண் என்பதை கண்டுபிடித்து சட்டப்படி தண்டனையை பெற்றுத்தரும் வகையில் செயல்பட்டால் இதுபோன்ற நிகழ்வு அடுத்து நடக்காமல் தடுக்கலாம். அதை தவிர்த்து உங்கள் தாய் சகோதரி காதலிக்கும் என்னை போன்ற உடல் உள்ளது, வேண்டுமென்றால் அவர்களின் வீடியோக்களை பார்த்து ரசியுங்கள் என ஸ்ருதி நாராயணன் பதிலளிப்பதும் நாசமா போவீங்க என சின்மயி தெரிவிப்பதாலும் இந்த விவகாரத்திற்கு தீர்வு கிடைத்து விடாது என்கிறார்கள் சமூக ஆர்வலர்கள்.
உங்கள் தின சேவல்.